அன்பான உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நமக்கு உணவுக்கு பயன்படுற காய்கறிகள், அப்புறம் பழ வகைகள், உணவு உற்பத்திகள், இது அனைத்துமே விவசாயி தான் விவசாயம் பண்ணுறது அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இடம் இருந்தாலும் சரி, அல்லது தனியாக இடம் இருந்தாலும் சரி, நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இப்போ கே இது நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் கிராமத்தில் பாருங்கள், மிளகாய் செடி போட்டிருக்காங்க. மிளகாய் நல்லா விளைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது கீரை விதைச்சிருக்காங்க. ஏழு நாள் அல்லது பதினாலு நாளுக்கு பிறகு இதை இப்போ விதைச்சிட்டாங்க. இப்போ ப பயிராகிடுச்சு. இந்த கீரை பறிச்சிருவாங்க. அடுத்து ஃபீல்டில் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு நாள் அல்லது பதினாலு நாளுக்கு பிறகு இந்த இடத்துல விதைச்சிருவாங்க. அப்போ இந்த இடத்துல கீரை பறித்த பிறகு இந்த கீரை ரெடி ஆகிடும். அந்தமாரி ஒவ்வொரு இடத்துலையும் மாறி மாறி விதைச்சிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து அறுவடைக்கு நமக்கு கீரை கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொத்தவரை விதைச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கு என்ன செஞ்சுருக்காங்க, வெண்டை விதைச்சிருக்காங்க. வாழை போட்டிருக்காங்க. வாழை வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு பயனாகுது. அதில் கிடைக்கிற தார், வாழை க வாழைத்தாரை எடுத்து வீட்டுக்கு பழமாகவும் பயன்படுத்துகிறாங்க, சமையலுக்கும் பயன்படுத்துகிறாங்க. கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை வீட்டுக்கு என்ன செய்கிறாங்க, பறித்து சமையலுக்கு பயன்படுத்திக்கிறாங்க, துவையலுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. தென்னை மரங்கள் இருக்குது. தேங்காய் பறித்து வீட்டுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அந்த தேங்காய் இளநியாகவும் பறித்து பயன்படுத்திக்கிறாங்க. தேங்காய் பறித்து வீட்டுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. காஞ்ச தேங்காய் பறித்து எண்ணெய்க்கும் தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணிக்கிறாங்க. அது சமையலுக்கும் வச்சுக்கிறாங்க. அது விற்பனை இவங்க இந்த விவசாயி விற்பனை பண்ணுறது குறைவு. பாருங்கள், கொத்தவரை என்ன உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்கள், விளைஞ்சிருக்கு. கத்திரி, கத்திரி இருக்கா பாருங்க, கத்திரி சாம்பாருக்கு அருமையாக இருக்குது. கத்திரி நான் வாங்கி சமைச்சு பார்த்தேன். கருவேப்பிலை இருக்குது, கீரை இருக்குது, வாழையும் போட்டிருக்காங்க, கரும்பு போட்டிருக்காங்க, செம்பருத்தி இருக்குது. மருத்துவம் பயனாக இருக்கக்கூடிய செம்பருத்தி. என்ன அப்போ வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே இங்கே கிடைக்கிறது, வெளியில் வாங்கவே தேவையில்லை. குறிப்பாக நஞ்சு இல்லாத பயிரை சாகுபடி செஞ்சுக்கிறாங்க, கெமிக்கல்லாம் கிடையாது. தக்காளி போட்டிருக்காங்க.
தக்காளி போட்டிருக்காங்க. இந்த தக்காளி காயாக குழம்பு சா குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிறு வயதுலலாம் பார்த்தீங்கன்னா தக்காளி காயை கட் பண்ணி போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி புளியங்காய் கீரை இப்போ தண்டுகளை பாருங்கள். இது இது விற்பனைக்கு பண்ணிடுறாங்களா, விற்பனைக்கு பஞ்சமே கிடையாது, அருமையாக விற்றுருது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவை என்று சொல்லக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டம், அந்த பகுதியில் கொண்டு போனால் பஞ்சாக பறந்துடும் காலையில். பசலைக்கீரை எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். இங்கெல்லாம் பசலைக்கீரை விவசாயம் சாகுபடி செய்யவே தேவையில்லை, நடவே தேவையில்லை, அதுவாக முளைச்சிரும் பசலைக்கீரை. வாழை போட்டிருக்காங்க, தேவையான வாழை இலை பறித்து சாப்பாடு பயன்படுத்திக்கிறாங்க, வீட்டுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்து பண்டிகை நாட்களை பயன்படுத்திக்கிறாங்க. வாழை தாரை பறித்து கடைக்கு விற்பனை செஞ்சுக்கிறாங்க, வீட்டுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. அடுத்து கீரையை பாருங்கள். அடுத்து பாருங்கள் புடலை, அருமையாக இருக்குது பாருங்கள் புடலை. ம் புடலை, மஞ்சள், அடுத்து நம்ம பாகல், இது அத்தனையும் வீட்டில் இருக்குது. ம் அத்தனையும் வீட்டில் இருக்குது. சுண்டக்காய் இருக்குது. என்ன தான் இல்லை, வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான அத்தனை மருத்துவ குணம் இருக்கிற சுண்டக்காய் அத்தனையும் இருக்குது. அப்போது நமக்கு தேவையான காய்கறிகள் நாமளே நேரம் இருக்கும்போது கொத்தி அதை விதைச்சி நாம் என்ன செய்யலாம், வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். உடல் உழைக்கும் போது நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும் இல்லையா? அதை ரெடிமேடாக உழைக்காமலும் ரெடிமேடாக வீட்லேயுமே உணவு தயார் செய்கிறதுக்கு இது மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் பயன்படுத்துறதுனால தான் நம்ம உடல் உழைப்பு இல்லாமல் போகுது, உடம்பு நோய்வாய்ப்படுறதுக்கு காரணமாக இருக்குது. மீண்டும் நாங்கள் திரும்ப அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை முறைக்கு வந்தால் தான் கொஞ்ச நாள் நோய் நொடி இல்லாமல் உயிர் வாழலாம். அந்த வாழ்க்கை முறைக்கு நம்ம திரும்பி வந்து ஆகணும். வேளாண் சாகுபடியில் உங்களுக்கு ஆலோசனைகள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக எனக்கு அழைக்கலாம். அழைச்சி உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.